சோனல் வழங்குவது. சிலத்தை சிலதை ஒவ்வொரு மாதிரியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். அரசியலையும் கொஞ்சம் இதை கலந்தே கொஞ்சம் பார்ப்போம் அப்படிங்கிறதுனால ஒரு அரசியல் பதிவை இங்கே உங்களுக்காக. இப்போ அரசியல் எப்படின்னாக்கா, போய் முண்டாமல் ஊமையாக முண்டாமல் உட்காந்துருக்கணும். முண்டாமல் உட்காந்துருக்கணும்னா எந்த கேள்விக்கும் சரி இருக்கிறத கொடுக்குறத ஒரு நல்ல மனுஷங்கிறது வந்து கொடுக்குறத இதை வாங்கி மக்களுக்கு செஞ்சுட்டு முண்டாமல் அவங்க கூட உட்காந்துருக்கிறது முண்டாமல் இந்த எம்எல்ஏ அப்படியெல்லாம் இருக்கிறப்ப முண்டாமல் உட்காந்துருக்கிறது, ஊமை மாதிரி உட்காந்துருக்கிறது. எதை சொன்னாலும் ஆமாம் போட்டுக்கிறது, எதை சொன்னாலும் ஊம் போட்டுக்கிறது. இந்த மாதிரி ஆளுகளுக்கு தான் அங்கே இடம். ஏற்று பேசுகிற ஆளுகளுக்கெல்லாம் இடம் கிடையாது அரசியலில். அந்த மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, உண்டாமல் உட்காந்துருக்காரு. ஏதோ கொடுக்குறத வாங்கி மக்களுக்கு செஞ்சுட்டு உண்டாமல் உட்காந்துருக்காரு. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திடீர்னு உள்ளுக்குள்ளே பிரச்சனை ஆகிடுது. கட்சிக்குள்ளே ஒரு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும்னு, யாரை தேர்ந்தெடுக்கலாம் யார் போகலாம் என்ன அப்படின்னு கையில், சரி நாளை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நாளை தேர்ந்தெடுத்தாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவர் தான் எதுவும் கேட்க மாட்டார் போக மாட்டார் நம்ம உட்காந்துருப்பார் அப்படின்ட்டு பதவி அவங்களுக்காக கொடுக்கறதுக்காக முடிவு பண்ணிடுறாங்க. சரி முதலமைச்சருக்கு அவர் தான் ஒரு நல்ல ஆள் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. சரி அப்படின்ட்டு முடிவு பண்ணோடனே உடனே மீடியாக்கெல்லாம் தெரிஞ்சிருது. மீடியா கீடியா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு நேரடியாக போய் பேட்டி எடுக்க போகிறாங்க. இங்கேருந்து அங்கே பேட்டி எடுக்க போகிறாங்க. பேட்டி எடுக்க போகிறாங்கன்னாக்கா எல்லாம் கூடி பத்திரிகையிலேருந்து இந்த எழுத்தாளர்லேருந்து இப்போ எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் கிளம்பி அங்கே போனவுடனே வீட்டுக்கிட்ட இருக்கார். என்னையா என்னையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் அங்கே சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து உங்களை வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க போகிறாங்க, அதை பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எல்லாம் கேட்டவுடனே சரி பாட்டு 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 பாட்டு, அதுக்கு மேலே பேசாத, என்ன இப்போ பிரச்சனை உனக்கு, முதலமைச்சர் தானே பிரச்சனை, சரி இப்போ என்ன முதலமைச்சர் நிற்கிறேங்கிறீங்க, அந்த அந்த இதெல்லாம் வேண்டாம், வந்த நீங்கள் பூரா என்ன வந்த இடமே தெரியாமல் இங்கே போட்டோ எடுத்தேன் அதை காட்டினேன் இதை காட்டினேன் அப்படின்னு சொல்லாமல் எல்லோரும் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அழிச்சு விட்டு இங்கேருந்து கிளம்பி போறிய என்ன இருக்குது. அவர் வந்தவங்கெல்லாம் என்ன, ஏன் சார் என்ன சார் என்ன சார் ஆச்சுன்னா, ஐயா நான் நல்லா இருக்கிறது பிடிக்கல, ஏற்கனவே என்னை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, இப்போ என் குடும்பம் எல்லாம் ரோட்டில் போஸ்ட் வச்சு ஓட்டணும், மீடியாக்கா பூரா என் இதில் இருக்கிற ஊரில் இருக்கிறவன் பூரா அந்த உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரும் பேசணும் என் குடும்பத்தை பற்றி, இதெல்லாம் எனக்கு தேவையாய்யா? சரி ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் இதெல்லாம் பேசுகிறதே பிரச்சனை கிடையாது.